சூப்பரா இருக்கு.
மூவி ரொம்ப நல்லா இருக்கு. It's really nice. I really like it.
நல்லா இருக்குங்க, பிளாக் பஸ்டர்.
சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.
கங்குவால அவர் ஆக்டிங்கை விட இந்த ரெட்ரோல அவர் ஆக்டிங் வந்து பீக்ல இருக்கு.
இன்னைக்கு மே ஒன்னு Suriya நடிப்பில் Karthik Subbaraj இயக்கத்தில் ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மக்களிடையே இந்த படத்துக்கான வரவேற்பு எப்படி இருக்குன்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Retro Movie Review எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சூப்பரா இருக்கு.
சூர்யாக்கு இது ஒரு கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இந்த படமும் கம்பேக் இருக்கும். அப்புறம் வாடி வாசலும் கம்பேக்காக இருக்கும். நெக்ஸ்ட் ஆர்கே பாலாஜியோட கம்பேக் இருக்கு. அடுத்து சூர்யாவோட பெரிய கம்பேக் இருக்கு. இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபுல்லாக ஃபைட் சீன் இருக்கு. ப்ளஸ் அதே மாதிரி லவ் லவ் சூப்பராக இருக்கு. அந்த போர்ஷன்ஸ் அவங்களுக்குள்ள இருக்க ரொமான்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. ப்ளஸ் ஒரு சொசைட்டிக்கும் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. நல்லா இருக்கு படம், சூப்பராக அவரோட டைரக்ஷன் சொல்லவே தேவையில்ல.
கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷன் எப்படி இருக்கு இந்த படம்?
அவரோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் மகான்லேருந்து எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர். அவரோட அதான் படம் பார்த்தாலே அவரோட மூவின்னு கண்டிப்பாக தெரியுது.
மூவி ரொம்ப நல்லா இருக்கு. It's really nice. I really like it. Hero entry, every multiple entries இருக்கு, and every scene, the frame is really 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 good. And the songs, the intro songs and everything ரொம்ப அழகாக பண்ணிருக்காங்க. I really like
இந்த படம் ஒரு கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. And better than Kanguva, ten x better than Kanguva. No extra scenes, no extra masalas. Very good cinematography, I'd say, and the direction also is very clear, crisp. ஒன்றும் எக்ஸ்ட்ராவா தேவையில்லாத ஐட்டம்ஸ் ஒன்றும் இல்லை.
அது இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் லாக் ஆகுற மாதிரி இருக்கு. பட் அந்த Karthik Subbaraj அண்ட் சந்தோஷ் நாராயணோட காம்போ பீக்காக இருக்கு. சூர்யாவோட இத்தனை வருஷம் தேட்டர் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸு இந்த எக்ஸ்பீரியன்ஸில் கங்குவாக்கு அப்புறம் கங்குவால அவர் ஆக்டிங்கை விட இந்த ரெட்ரோல அவர் ஆக்டிங் வந்து பீக்ல இருக்கு.
இது வந்து சன் ஃபிலிமா இருக்குமா இல்ல லவ் ஃபிலிமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டார்டிங்ல ஒரு லவ் ஃபிலிமா இருந்துச்சு. பட் போக போக பிரேக்கப் ஃபிலிமாவும் இருக்கு, ஒரு லவ் ஃபெயிலியர் ஃபிலிமாவும் இருக்கு, ஒரு ரெவலேஷன் ஃபிலிமாவும் இருக்கு. எல்லாம் ஒரு மிக்சரா இருக்கு. லைக் பார்க்கறவங்களுக்கு என்ஜாயா இருக்கும், சூப்பரா இருக்கு.
உங்க ஃபேமிலியா போய் பார்க்கலாமா படத்தை?
ஃபேமிலியா இதை பார்க்கணும்னா டவுட் தான். Because அந்த என்டர்டைன்மெண்ட்ன்றது இல்லை. பட் ஒரு மூவி லவரா ஒரு சினிமாவை எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்ட் சினிமாவாக இருக்கும்.
படம் எப்படி மேம் இருந்தது?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சூர்யாக்கு இது ஒரு கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கம்பேக்கா இருக்கும். எல்லாமே மிக்சடா இருக்கு, கொஞ்சம் காமெடியும் இருக்குல்ல இதுல.
கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷன் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவரோடது நல்லா இருக்கு. கான்செப்ட் கடைசியா நமக்கு கடைசியில தான் கான்செப்டே புரிய வருது. அதாவது என்னன்னா, நம்ம வந்து ஆயுதத்தை எடுத்து தான் ஒருத்தவங்களை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு சிரிப்பு வந்து அவ அத்தனை பேரையும் பாருங்களேன், அது வந்து ஆயுதம் எடுக்காமலே அவங்கள மாத்திருது அப்படிங்கிறதுக்கு அது கடைசியில தான் நமக்கு புரிய வருது.
இல்ல படத்துல ஸ்டண்ட்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குமா. ஆனா இது வந்து கடைசியா கருத்து இதை சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இந்த கருத்து வந்து இந்த வழியும் யாரும் அப்படி சொன்னதில்லை. ஒரு சிரிப்பு வந்து இத்தனை பேர் மக்களையும் மாத்திருமா, அதாவது துப்பாக்கி எடுத்தவங்க எல்லாத்தையுமே மாத்திருமா அப்படிங்கிறத அவர் ஃபர்ஸ்ட்ல அதிகமா ஆக்ஷனோட சொல்லிட்டு கடைசியா வந்து என்னன்னா அதோட முடிவு வந்து ரெசல்யூஷன் என்னன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு.
ஸ்டண்ட்லாம் எப்படி இருக்கு படத்துல?
அது ஃபுல்லாக அடிதடி வெறித்தனம் தான்.
படம் எப்படி இருந்தது ப்ரோ ரெட்ரோ?
நல்லா இருக்குங்க, பிளாக் பஸ்டர்.
சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு. ஜிகர்தண்டா மாதிரி தான் இந்த படம்.
இது வந்து அவர் ஒரு கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கம்பேக்.